என்னோட பேர் ரமேஷ்குமார். மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகில் தகவல் பகுப்பாளராக பணிபுரிந்து வருகிறேன். நமது இந்திய திருநாட்டில் சுமார் 140 கோடி மக்கள் உள்ளனர். அவர்களில் 40% மேல் குழந்தைகள் உள்ளனர். இந்த குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக கடந்த 2009ஆம் ஆண்டு மத்திய பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகத்தின் மூலம் ஒருங்கிணைந்த குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் என்ற திட்டம் செயல்படுத்தப்பட்டு, கடந்த 2021ஆம் ஆண்டு முதல் அது பெயர் மாற்றம் செய்யப்பட்டு மிஷன் வாத்சல்யா என்ற பெயரில் செயல்பட்டு வருகிறது. இப்போ இந்த திட்டத்தின் கீழ் குழந்தைகளை வந்து ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு தேவைப்படும் குழந்தைகள், இன்னும் ஒன்று சட்டத்துக்கு முரண்பட்ட குழந்தைகள். ஸோ இந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் அவங்களுடைய பாதுகாப்பு, பராமரிப்பு, மறுவாழ்வு இது எல்லா பணிகளையும் மேற்கொள்வதற்கு தான் இந்த மிஷன் வாத்சல்யா திட்டத்துல வந்து செயல்படுத்திட்டு வர்றாங்க. ஸோ இப்போ பராமரிப்பு பாதுகாப்பு தேவைப்படும் குழந்தைகள் அப்படின்னா, இப்போ தெருவோரத்துல பிச்சை எடுக்கிற குழந்தையா இருக்கலாம், பெற்றோர் பராமரிப்பு இல்லாத குழந்தையா இருக்கலாம், கடத்தி வரப்பட்ட குழந்தையா இருக்கலாம். இந்த மாதிரி ஆதரவற்ற நிலையில தெருவுல சுத்திட்டு இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து அந்த பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு தேவைப்படும் அந்த குழந்தைகள் பட்டியலில் வந்துருவாங்க. இப்போ 18 வயது கீழே தவறான செயல், ஒரு கொலையோ இல்ல மற்ற குற்ற செயல்களில் ஈடுபடும் குழந்தைகளை வந்து சட்டத்துக்கு முரண்பட்ட குழந்தைகள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ரெண்டு டைப் ஆஃப் குழந்தைகளுக்கு என்னென்ன மறுவாழ்வு பணிகள் மேற்கொள்ளணும் அப்படிங்கிற அடிப்படையில தான் இந்த மிஷன் வாத்சல்யா வந்து இயங்கிட்டு இருக்குது. ஸோ இது மிஷன் வாத்சல்யா திட்டத்தின் கீழ் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் மாநில குழந்தைகள் பாதுகாப்பு சங்கம் என்ற பெயரில் ஆரம்பிக்கப்பட்டு, அதன் அடிப்படையில் ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு, இப்போ பராமரிப்பு பாதுகாப்பு தேவைப்படும் குழந்தைகளை கண்காணிச்சு அவர்களை குழந்தைகள் இல்லங்களை சேர்க்கிறது, மற்ற விஷயங்களுக்கு உள்ளடக்கிய பணிகளை மேற்கொள்வதற்காக குழந்தைகள் நலக்குழு என்ற அமைப்பும், சட்டத்துக்கு முரண்பட்ட செயல்களை செய்கிற குழந்தைகளை கண்காணிச்சு அவர்களுக்கான மறுவாழ்வு பணிகளை மேற்கொள்வதற்கு இளைஞர் நீதி குழுமம் என்ற அமைப்பும் இந்த மிஷன் வாத்சல்யா திட்டத்தின் கீழ் ஒரு ஒரு இந்தியாவில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இந்த அமைப்புகள் வந்து தனித்தனியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மிஷன் வாத்சல்யா திட்டத்தின் அடிப்படையில் நம்முடைய நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு கடந்த 2012ஆம் ஆண்டு முதல் செயல்பட்டு வருகிறது. இப்போ இந்த அலுவலகத்தின் மூலமா வந்து இதுவுமே ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு டைப் ஆஃப் குழந்தைகளையும் பார்த்துட்டு இருக்கோம் நம்ம. பராமரிப்பு பாதுகாப்பு தேவைப்படும் குழந்தைகள், சட்டத்துக்கு முரண்பட்ட குழந்தைகள். இப்போ பராமரிப்பு பாதுகாப்பு தேவைப்படும் குழந்தைகளுக்கு மெயினா அவங்கள கொண்டு போயிட்டு வைக்கிற இடம் குழந்தைகள் இல்லம். ஸோ எங்களுடைய மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு மூலமா நான் எங்களுடைய முக்கியமான செயல்பாடு அப்படின்னா மாவட்டத்தில் உள்ள அனைத்து குழந்தைகள் இல்லங்களையும் கண்காணிப்பு செய்யறது. இப்போ நம்ம மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் 13 குழந்தைகள் இல்லங்கள் செயல்பட்டு வந்துட்டு இருக்குது. இந்த 13 குழந்தைகள் இல்லத்திலையும் சுமார் 577 குழந்தைகள் வந்து தங்கியிருந்து கல்வி பயின்று வருகிறார்கள். இப்போ இந்த குழந்தைகளுக்கு எல்லாருடைய அடிப்படை உரிமைகள், அவங்களுடைய பாதுகாப்பு உள்ளிட்ட அனைத்து விஷயங்களையும் காலமுறை இடைவெளியில் நாங்கள் வந்து எங்களுடைய அலுவலக பணியாளர்கள் வந்து ஆய்வு செய்து, இல்லத்தை ஆய்வு செய்து, அந்த அங்குள்ள குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதி செய்து பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இப்போ ஒரு குழந்தைகள் இல்லத்தை புதுசா உருவாக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுடைய குழந்தைகள் இல்லத்தை ரெஜிஸ்டர் பண்றது, ரெனிவல் கட்டான குழந்தைகளுக்கு குழந்தைகள் இல்லங்களை வந்து பதிவு புதுப்பிப்பு செய்யறது, ஸோ காலமுறை இடைவெளியில் ஆய்வு செய்வது உள்ளிட்ட அனைத்து விஷயங்களையும் இந்த குழந்தைகள் இல்லங்களுக்குள்ள உள்ள குழந்தைகளுக்காக மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகம் மூலமா பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது இல்லாம எங்களுடைய குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகம் மூலமா ஸ்கீம்ஸ் ஒரு 3 டைப் ஆஃப் திட்டங்கள் வந்து நம்ம குழந்தைகளுக்கு நிறைவேற்றி கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ அதில் ஃபர்ஸ்ட் ஒன்றுன்னு பார்த்தோம்னா ஸ்பான்சர்ஷிப்னு சொல்லுவோம், நிதி ஆதரவு திட்டம். ஸோ இது வந்து மாவட்டத்தில் உள்ள அப்பா அம்மா இழந்த குழந்தைகள் அல்லது குடும்பத்தில் வந்து வருமானம் ஈட்டக்கூடிய நபர்களை இழந்த குழந்தைகளுக்கு வந்து மாதம் ரூபாய் 4000 வீதம் 3 வருடங்கள், அதிகபட்சம் 3 வருடங்கள், அப்படி இல்லைன்னா அந்த குழந்தைகளுக்கு வந்து 18 வயசு முடிவுடைய வரைக்கும் மாசம் 4000 ரூபாய் வீதம் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ சுமார் நம்மளுடைய மாவட்டத்துல கடந்த ஆண்டு மட்டும் 163 குழந்தைகளுக்கு இந்த அமௌண்ட் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அது இல்லாம அடுத்தது பிற்காப்பு திட்டம்னு சொல்லுவாங்க, ஆஃப்டர் கேர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பிற்காப்பு திட்டம்ங்கிறது என்னன்னா, குழந்தைகள் இல்லங்களை தங்கி கல்வி பயின்று 18 வயசுக்கு மேல நிறைவடைஞ்ச குழந்தைகளுக்கு அவங்களுடைய 21 வயசு முடியிற வரைக்கும் மாசத்துக்கு 4000 ரூபாய் வீதம் அந்த பிற்காப்பு திட்டத்தின் மூலமா கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ கடந்த ஆண்டு வந்து 18 குழந்தைகள் இதுல வந்து பயனடைஞ்சிருக்காங்க. ஸோ இது இல்லாம குழந்தை தத்தெடுப்பு. ஸோ அந்த குழந்தை இல்லாத தம்பதியர்களுக்கு வந்து குழந்தை தத்து எடுப்பதற்கு பதிவு செய்து அவர்களுக்கு குழந்தை வழங்குவதற்கான பணிகளையும் இந்த திட்டத்தின் மூலமாக நாங்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கோம். இத்திட்டத்தின் மூலமாக நம்முடைய மாவட்டத்தில் வந்து குழந்தை திருமணம் மற்றும் பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள், பள்ளி இடைநின்ற குழந்தைகள் மற்றும் பல்வேறு இடர்பாடுகளால் பாதிக்கப்படும் குழந்தைகளை கண்டறிந்து அவர்களுக்கான மறுவாழ்வு பணிகளை மேற்கொள்வதும் இந்த அலுவலகத்தின் மூலமாக செய்து வருகிறோம். மேலும் நமது மாவட்டத்தில் உள்ள பள்ளிகள், அனைத்து பள்ளிகளிலும் உயர்நிலை மற்றும் மேல்நிலை உள்ளிட்ட அனைத்து பள்ளிகளிலும் குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியை தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறோம். பிளஸ் அதிகமாக மக்கள் கூடும் இடங்கள், மாவட்ட ஆட்சியரின் நேர்காணல், மக்கள் நேர்காணல் முகாம் போன்ற புரோகிராம்களில் எங்க அலுவலகத்தின் மூலமாக ஸ்டால் அமைத்து குழந்தைகள் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை பல்வேறு இடங்களில் வழங்கி வருகிறோம். இத்துடன் மட்டுமல்லாது போக்சோ சட்டம் என்று அழைக்கப்படும் பாலியல் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை சட்டத்தின் கீழ் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு சுமார் கடந்த 2012ஆம் ஆண்டு முதல் 94 குழந்தைகளுக்கு இழப்பீடு தொகை பெற்று வழங்கப்பட்டுள்ளோம். அதோடு மட்டும் இல்லாது இப்போ கடந்த 2020ஆம் ஆண்டு ஏற்பட்ட கொரோனா தொற்றால் பெற்றோரை இழந்த குழந்தைகள், 2 பெற்றோரை இழந்த குழந்தைகள் மற்றும் ஒற்றை பெற்றோரை இழந்த குழந்தைகள் உள்ளிட்ட மொத்தம் 137 குழந்தைகளுக்கு முதலமைச்சர் நிவாரண நிதி திட்டத்தின் கீழ் நிதி பெற்று வழங்கியுள்ளோம். நமது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை தடுப்பதற்காகவும் குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காகவும் மாவட்ட, வட்டாரம் மற்றும் கிராம அளவில் குழந்தைகள் பாதுகாப்பு குழுக்கள் ஏற்படுத்தப்பட்டு அந்தந்த படிநிலைகளின்படி கிராமம், வட்டாரம், மாவட்ட அளவிலான குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதி செய்து வருகிறோம். இப்போ மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகம் குழு என்பது நமது மாவட்ட ஆட்சியர் அவர்களை தலைவராகவும் மாவட்ட நீதிபதி அவர்களை இணை தலைவராகவும் கொண்டு செயல்பட்டு வரும். அத்துடன் இல்லாமல் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு மாவட்ட அலுவலர்களை உள்ளடக்கிய குழுவாக அது செயல்பட்டு வருகிறது. இப்போ வட்டார அளவிலான குழந்தைகள் பாதுகாப்பு குழுங்கிறது அந்தந்த ஒன்றியத்துடைய பெருந்தலைவர் அவர்கள் தலைவராகவும் அந்தந்த வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் வந்து செயல் உறுப்பினர்களாகவும் இருந்து மற்ற பல்வேறு வட்டார அளவிலான அலுவலர்கள் அந்த குழுவில் வந்து இடம்பெற்றிருப்பாங்க. ஸோ கிராம அளவிலான குழந்தைகள் பாதுகாப்பு குழுன்னு சொன்னோம்னா அந்தந்த ஊராட்சி தலைவர்கள் வந்து அந்த குழுவோட தலைவராகவும் அந்த கிராம நிர்வாக அலுவலர் வந்து உறுப்பினர் செயலாளராகவும் செயல்பட்டு அந்த ஊராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு அரசு மற்றும் அரசு சாரா நிறுவனங்களின் உறுப்பினர்கள் வந்து இந்த குழுவில் இடம்பெற்று அந்தந்த ஏரியாக்களில் நடைபெறும் குழந்தை திருமணம் உள்ளிட்ட குழந்தைகளுக்கு எதிரான அனைத்து குற்றங்களையும் கண்காணித்து அதன் மீது நடவடிக்கை எடுத்து இக்குழு வந்து 3 மாசத்துக்கு ஒரு தடவை மீட்டிங், அதாவது கூட்டங்கள் நடத்தி குழந்தைகளுக்கு பாதுகாப்பு குறித்த தீர்மானங்கள் நிறைவேற்றி அதன் அடிப்படையில் செயல்பட்டு வருகிறது. மாவட்டத்தில் குழந்தைகள் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு எங்கேனும் தெருவிலோ நமது சுற்றுப்புறங்களிலோ சுற்றித் திரியும் ஆதரவற்ற நிலையில் இருக்கும் குழந்தைகளை கண்டாலோ அல்லது குழந்தை திருமணம், பாலியல் குற்றங்களுக்கு எதிரான குழந்தைகளை கண்டாலோ மற்றும் குழந்தை கடத்தல், குழந்தை தொழிலாளர் உள்ளிட்ட எந்த குழந்தைகள் சார்ந்த பிரச்சனைகள் குறித்து தாங்கள் தெரிய வந்தால் 1098 என்ற குழந்தைகளுக்கான இலவச தொடர்பு எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். எங்களுடைய பணியாளர்கள் விரைந்து வந்து அக்குழந்தையை மீட்டு அவர்களுக்கான மறுவாழ்வு பணிகளை மேற்கொள்வார்கள். அன்பு குழந்தைகளுக்கு அச்சமற்ற சமுதாயத்தை உருவாக்க நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுவோம். வணக்கம்.